Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam, T N A S R B, T N P S C இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சில நிறுவனம் அல்லது அமைப்பின் தலைமையிடம். இது வந்து எல்லா எக்ஸாம்லையும் காமனாக கேட்குறாங்க. ஸோ முக்கியமானதெல்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? World health organisation. Guess பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். WHO தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனீவா. செகண்ட் கொஸ்டின், உலக வர்த்தக அமைப்பின் தலைமையிடம் எங்குள்ளது? வர்த்தக அமைப்பு அப்படின்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். ஸோ இதற்குரிய இடமும் பார்த்தீங்கன்னா ஜெனீவா. நான் எதுக்கு ஒரு கட்டன் உங்களுக்கு சுவிட்சர்லாந்து அது இருக்கக்கூடிய இடத்தையும் கொடுத்துருக்கேன். மேபி சில இடத்துல உங்களுக்கு ஜெனீவான்னு கொடுக்காம சுவிட்சர்லாந்து மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணணும். அதனால் நான் ப்ராக்கெட்குள்ளே ஜெனீவா கொடுத்துருக்கேன். பிளேஸ் வந்து சுவிட்சர்லாந்து. ஸோ டபிள்யூஹெச்ஓவும் சுவிட்சர்லாந்து தான், அதுவுமே ஜெனீவா வந்து சுவிட்சர்லாந்துக்குள்ளே தான் இருக்குது. WHO WTO ரெண்டுத்துக்கும் தலைமையிடம் ஒரே இடம் தான், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஜெனீவா. உலக சுகாதார அமைப்பு மண்டலத்தின் தலைமையிடம் இந்தியாவில் எங்கு உள்ளது? புதுதில்லி. இது எப்படின்னா உலக சுகாதார அமைப்பு மண்டலம், சரிங்களா? ஜென்ரலாக நீங்கள் வந்து இப்போ ஜெனீவா பார்த்தோம், இந்தியாவில் அதோட மண்டலம் ஒன்று இருக்குது, அதோட தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுதில்லி. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டை சர்வதேச மகளிருக்கான ஆண்டாக அறிவித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த ஆண்டை தான் ஐநா சபை சர்வதேச மகளிருக்கான ஆண்டாக அறிவித்தது. ஏதாவது ஒரு ஆண்டு கேட்டுருவாங்க ஐநா சபை அறிவித்தது. அதில் முக்கியமானது சிலது நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் ஐநா சபையோட வெப்சைட்டில் இருந்தது. ஆக்சுவலாக சில பேர் நைன்டீன் செவன்ட்டி எயிட் சொல்கிறீங்க. சப்போஸ் அதுக்கு ரெஃபரன்ஸ் இருந்ததுன்னா புக் பேஜ் கொடுத்துருங்க. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டை சர்வதேச ஒட்டகங்களின் ஆண்டாக அறிவித்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டகங்களின் ஆண்டாக இந்த இயர் இப்போ போயிட்டுருக்கிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான் சர்வதேச ஒட்டகங்களின் ஆண்டாக ஐநா சபை அறிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டை சர்வதேச சிறு தானியங்களின் ஆண்டாக அறிவித்தது? மெட்ராஸ் ஹைகோர்ட் படிக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட டாபிக் இருக்குது. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன year two thousand twenty three தான் சர்வதேச சிறுதானியங்களின் ஆண்டாக ஐநா சபை அறிவித்தது. எந்த நாள் சர்வதேச பெண் குழந்தைகளின் தினமாக கொண்டாடப்படுகிறது? பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படக்கூடிய நாள் அக்டோபர் லெவன். ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் தலைமையிடம் எங்குள்ளது? யுனெஸ்கோ சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு டெஃபினேஷன் இதுதான். ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு, இதோட தலைமையிடம் எங்கு உள்ளது? பாரிஸ், பிரான்ஸில் இருக்கக்கூடிய பாரிஸ். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம்? புதுதில்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுதில்லி. பிரிக்ஸ் கூட்டமைப்பின் தலைமையிடம் எங்கு உள்ளது? சீனா. பிரிக்ஸ் கூட்டமைப்போட தலைமையிடம் சீனா. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைமையகம் எங்குள்ளது? இது ரீசெண்டாக நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமோட கொஸ்டின் தான். மும்பை. பாரத ஸ்டேட் வங்கியின் தலைமையகம் இருக்கக்கூடிய இடம் Mumbai. State Bank of India சொல்கிறோம்ல, அதோட இடம். எந்த நாள் தேசிய மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது? இது வந்து நிறைய எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க, அதனால தான் கொடுத்துருக்கேன். டிசம்பர் டென் தேசிய மனித உரிமைகள் தினம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் தலைமையகம் எங்கு உள்ளது? மும்பை. நபார்ட் பேங்கோட தலைமையகமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் இருக்குது. ஆர்பிஐ, நபார்டு ரெண்டுமே மும்பை. இந்திய அரசாங்கத்தின் வங்கியாளர் யார்?
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இதுதான் இந்திய அரசாங்கத்தின் வங்கியாளர். ஸோ போன வீடியோவில் ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க, அதாவது இந்திய அரசாங்கத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு குடியரசுத் தலைவர் வருமான்னு கேட்டிருந்தீங்க. இந்திய அரசாங்கத்தின் தலைவர் வந்து பிரதம மந்திரி தான். இந்திய நாட்டின் தலைவர் தான் குடியரசுத் தலைவர். லாப நோக்கத்தில் செயல்படாத வங்கி எது? Reserve Bank of India. இந்திய ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் வங்கி எது? Reserve Bank of India. இந்திய ரூபாய் நோட்டுகளை வெளியிடும் வங்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. ஏன் வங்கி பற்றி சிலது கவர் பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வங்கியை பற்றி ஒரு கொஸ்டின் வந்துடுது, பேங்க் ரிலேட்டட் கொஸ்டின் ஒன்று வரும், அதுக்கப்புறம் தலைமையகம் ரிலேட்டட் கொஸ்டின் ஒன்று வரும். அதனால தான் இந்த மாதிரி கவர் பண்ணிட்டு இருக்கேன். கரண்ட் அஃபேர்னால் உங்களுக்கு ரொம்ப கரண்ட் அஃபேர்லாம் கேட்க மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி லெவலுக்குலாம் மெட்ராஸ் ஹைகோர்ட் படிக்கிறவங்களுக்கு கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான் கேட்பாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இப்படி கவர் பண்ணுறேன். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஈஸி தான். தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஐந்து. தகவல் அறியும் உரிமை சட்டம் அதாவது தமிழ்நாட்டில் வந்து எப்போ வந்துச்சுன்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஐந்து. ஐநா அறிவித்த சர்வதேச ஆண்டுகளை பொறுத்துக. நிறைய இருக்குது இயர் ஐநா அறிவித்தது. பட் நான் கொஞ்சம் உங்களுக்கு ரிலேட்டடாக அடிக்கடி கேட்கக்கூடியது, எக்ஸாமில் கேட்கக்கூடியது மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். மேட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து நான் டைரெக்டாக தான் ஆன்சர் கொடுத்துருக்கேன், நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி ஈஸியாக. நைன்டீன் செவன்ட்டி நைன் சர்வதேச குழந்தைகளுக்கான ஆண்டு, எழுபத்தி ஒன்பது குழந்தைகளுக்கான ஆண்டு, எண்பத்தி ஏழு பார்த்தீங்கன்னா சர்வதேச உறைவிடம் வழங்கும் ஆண்டு. இப்போ இப்போ நடந்தது, முந்தா நாள் நடந்துச்சுல எக்ஸாமு, குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி செவன் என்னென்னு சர்வதேச உறைவிடம் வழங்கும் ஆண்டு. டூ தௌசண்ட் டென் சர்வதேச பல்லுயிர் ஆண்டு, இது காமன் கொஸ்டின் அதனால சேர்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பார்த்தீங்கன்னா சர்வதேச இளைஞர்களுக்கான ஆண்டு. டூ தௌசண்ட் லெவன் இளைஞர்களுக்கான ஆண்டு, பத்து வந்து பல்லுயிர் ஆண்டு, எயிட்டி செவன் உறைவிடம் வழங்கும் ஆண்டு, செவன்ட்டி நைன் குழந்தைகளுக்கான ஆண்டு. டைரெக்டாக தான் இருக்குது, பார்த்துக்காங்க. இந்தியாவின் தலைநகரம் இது எல்லாருக்கும் தெரியும், புதுதில்லி. இந்த எயித்து லெவல் போஸ்டிங் இருக்கவங்களுக்கு இந்த கொஸ்டின் கூட கேட்பாங்க. தமிழ்நாட்டின் தலைநகரம் இதுவும் தெரியும், சென்னை. சார்க்கின் நிரந்தர தலைமையகம் எங்கு உள்ளது? சார்க் அமைப்பு இருக்கு இல்லையா, எட்டு நாடுகள் கொண்ட சார்க் அமைப்பு, இதோட நிரந்தர தலைமையகம் எங்கு உள்ளது?
காத்மாண்டு. இந்திய உணவுக் கழகம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இது ஒரு காமன் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. எஃப்சிஐ அப்படி கூட கொடுக்கலாம். ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இந்திய உணவுக் கழகத்தின் தலைமையகம் எங்குள்ளது? புதுதில்லி. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் எங்குள்ளது? புதுதில்லி. பதினைந்து நீதிபதிகளை கொண்ட சர்வதேச நீதிமன்றம், அனைத்துலக நீதிமன்றம் அல்லது தேசம் கடந்த நீதிமன்றம், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னு சொல்லுவாங்க. இது எங்கு உள்ளது? இது எல்லாமே ஒரே நேம் தான். சர்வதேச நீதிமன்றம்னாலும் ஒன்று தான், அனைத்துலக நீதிமன்றம்னாலும் ஒன்று தான், தேசம் கடந்த நீதிமன்றம். இதில் மொத்த நீதிபதிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினைந்து. இந்த நீதிபதிகளை கொண்ட நீதிமன்றம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கேன். இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து. நெதர்லாந்தில் ஹேக் அப்படிங்கிற பிளேஸில் தான் இந்த நீதிமன்றம் இருக்குது. எத்தனை நீதிபதிகள் இருக்காங்கன்னு கேட்கலாம், பதினைந்து. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கொஸ்டின் கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங். All the best for your examination.